தூத்துக்குடி மீனவனுக்கு ரெண்டு பேருக்கும் வச்சுக்குவோம். வணக்கம், உங்கள் மீனவன். அப்படியே நம்ம நீயா நானா நிகழ்ச்சியில் கலந்துட்டு அப்படியே சென்னைக்கு தானே போனோம். அப்படியே அந்த தானே அந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்கு இரவு ஒம்பது மணிக்கு மேலே ஆகிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு வந்துக்கிட்டு இரவு பத்து மணிக்கு வந்துட்டோம். வந்து அங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு வந்துக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நான் தூத்துக்குடி மீனவன், நம்ம தீனானே எல்லோரும் வந்துக்கிட்டு சாப்பிட்டோம். நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பார்த்துருப்பீங்க, மீனவர் உணவை வந்து அவ்வளோ பேர் அவ்வளோ லைக் பண்ணி பயங்கரமாக சாப்பிட்டாங்க. ரொம்பவே எப்படி நீங்கள் வைக்கிற குழம்பு, நீங்கள் வைக்கிற அந்த மீன் எல்லாமே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அதை அந்த கோபிநாத் சாருமே ரொம்ப ஆச்சரியமாக கேட்டு சாப்பிட்டுட்டு ஏன் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது அப்படின்னு நாங்கள் அந்த மீனை பற்றி சொன்னோம். இதே மாதிரி உணவு கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை வரும். அது சென்னையில் உள்ள மக்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு நம்ம அரிய ஒரு வாய்ப்பு நம்ம பள்ளிக்கரணையில் வந்து அந்த இது இருக்குது, உங்கள் மீனவன் கடை. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மீன்கள்லாம் நல்லா சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அதுவும் முப்பது ரூபாய்க்கு வந்து மீன் குழம்போட மூணு இட்லி அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா கொடுக்குறோம். இந்த நம்பர் கடையுடைய நம்பரையும் நான் உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி நீங்கள் கூகுள்லையுமே உங்கள் மீனவன் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம கடையை வந்து காட்டும்.
இப்போ வந்து பிஸ்கட் நண்டு அடுத்த கட்டமாக
நீங்கள் வேணும்னு சொல்கிறவங்க வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
பிஸ்கட் நண்டு,
ஆஹா,
ம் சிப் சிப்பி நண்டு, பிஸ்கட் நண்டு. ம்
உள்ள
எத்தனை சீப்புட்டு என்ன வெரைட்டி வேணும்னாலும் கொடுக்கலாம்.
இட்லி வந்து மூணு இட்லி மீன் குழம்பு உள்ள மீன் பீஸ் போட்டு முப்பது ரூபாய்க்கு கொடுக்காங்க. யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மீன் குழம்பு கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு நேரம் நைட் நேரம் வந்தீங்கன்னா அந்த மூணு இட்லி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முப்பது ரூபாய்க்கு வெளியே நேரம். அதுவும் சென்னை கடையில் யோசிச்சு பாருங்க, சென்னையில் யாருமே கொடுக்க நிறைய பேர் எங்க சொல்லுவாங்க இருக்காங்க இருக்காங்க.
சரியான சளி. நீயா நானா ப்ரோக்ராம் போயிட்டு வந்து அங்கேருந்து இருமலாக தான் இருக்குது. அதனால தான் நண்டு சூப்பு முதல்ல குடிச்சுக்கிறோம் சொல்லி நண்டு சூப்பு எடுத்தாச்சு. நண்டு சூப்பை நல்லா காட்டமாக போட்டு குடிச்சோம்னா கனவா அஞ்சு ஓலை இருக்குங்க கறி. சேப்பு இட்லி மீன் குழம்பு ஒன்று.
இது கேப் புக் பண்ணியாச்சு. அவங்க மானிட்டரில் பார்க்கும்போது உங்க ரெண்டு பேர் கலருமே சூப்பராக இருந்துச்சு. டிஷர்ட்டு புரிஞ்சுருக்கு.
அப்படி நண்டு எடுத்துக்கிறோம். நண்டு வந்து அப்படியே இந்த சிப்பி நண்டுன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஏரியாவில் பிஸ்கட் நண்டு சொல்லுவாங்க. அப்படியே
நான் வீடியோ
மிகப்பெரிய ஸ்பெஷல் என்னன்னா முப்பது ரூபா இருந்தால் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். அந்த கான்செப்ட் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ சென்னையில் வந்து நிறையா பேர் நிறையா வேலைகளுக்கு அப்படி இப்படி ஓடுறாங்க. நல்ல பொருளை நல்ல ஒரு கம்மியான விலையில சாப்பிட முடியல. ஆனால் நம்ம வந்து முப்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு மீன் குழம்பு இட்லி சாப்பிட்ற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். அது போக இந்த பாருங்க வஞ்சர மீன் வறுத்து இருக்கு. இதெல்லாம் நம்ம தனியாக தான் வாங்கினா அது முப்பது ரூபாயில் ஆட் பண்ண முடியாது. ஏன்னா வஞ்சரத்துடைய விலை உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலே கடல் மீனிலே ரொம்ப டாப்பான விலை. ஒரு பீஸு நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வஞ்சரம் பீஸ் வந்து நீங்கள் வெளியே வாங்கினோம்னா இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். ஆனால் அப்படி ஒரு பீஸை நம்ம நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
போலாமா?
இப்படி இட்லியும் தின்னுக்கிற வேண்டியா, சூப்பையும் குடிச்சிக்க வேண்டியா, மல்டி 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 டேலண்டில் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். சாப்பாடுல என்னடா மல்டி டேலண்ட்டு கொத்து பூந்து விளையாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம் உங்களுக்கு கிழங்கு இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். குழம்பு வேணும்னா இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். குழம்பு நல்லா கத்தரிக்காய் கித்தரிக்காய் போட்டு இந்த பாருங்க வஞ்சரம் சைஸ் கனவா, இங்கே கடம்பான்னு சொல்கிறாங்க. அப்படியே எவ்வளோ அழகாக பொரிச்சு அப்படியே அதை அந்த வெங்காயம் தக்காளி போட்டு இப்போ இந்த சிப்பி நண்டு அப்படி எப்படி இப்படி முறிச்சு இந்த இருக்காருங்க. சிப்பி நண்டை மட்டும் நல்லா சவைச்சு சக்கையை மட்டும் துப்பணும். இப்போ இந்த பிளேட் நூறுரூவா, எல்லாமே நூறுரூவா.
வெளியிடங்கள்ல எல்லாம் ஒரு ஹோட்டல்ல எல்லாம் இவ்வளோ கொண்டு வந்தாங்கன்னா முந்நூறுரூவா முந்நூறுரூவா வாங்கிடுவாங்க ஒரு பிளேட்டுக்கு. நான் ஒரு ஹோட்டலில் சோறு கொண்டு வரவான்னு கேட்டாங்க. என்ன சாப்பாடு கேட்டேன், மீன் சாப்பாடுன்னு சொல்லிட்டேன். கொடுவா மீனா என்ன மீன் சாப்பாடுன்னு கேட்டாங்க. அது கொடுவா மீன் சாப்பாடுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் கே பார்த்தா அவங்க வெறும் சோ சோறு எவ்வளோன்னு கேட்டேன், நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்போ நூற்றி இருபது ரூபாய்க்கு இப்போ கொடுவா மீன் குழம்பு சாப்பாடு அப்படின்னு நான் நினச்சிட்டு கடைசியில் பார்த்தா அந்த ஒயிட் ரைஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பவுலில் வச்சாங்க. அது அளவு அளவுக்கு அதிகமான சாப்பாடுலாம் கிடையாது, அந்த அளவு சாப்பாடு தான். அந்த ஒரு பவுலில் வச்சது நூற்றி இருபது ரூபாமா. மீன் குழம்பு, அந்த கொடுவா மீன் குழம்புக்கு வந்து நானூற்றம்பது ரூபா பில்லு போட்டாங்க. அந்த கொடுவாவை கொடுவா கிடையாது, உள்ள மதன மீன் கிடந்தது, கொடுவா கிடக்கல. இப்படிலாம் ஏமாத்துறாங்க. ஆனால் நம்ம அதை அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்க மாட்டோம், விலையே இவ்வளோ இருக்குது, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம அவங்கள சொல்லக்கூடாது, ஹோட்டல் சொல்லக்கூடாது. சத்தியமாக நான் பார்க்குற தொழில் மேலே சத்தியமாக இது நடந்த ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அப்படி இருக்கிற இடத்துல நம்ம நூறுரூவாய்க்கு மீன் கொடுக்குறோம், முப்பது ரூபாய்க்கு மூணு இட்லி ஒரு ஆள் சாப்பிட்றத கொடுக்குறோம், அறுபது ரூபா மூணு இட்லி ரொம்ப லிமிட்டாக நைட்டு சாப்பிட்றவங்க, கொஞ்சம் அளவாக சாப்பிட்டு தூங்குன்னு நினைக்கிறவங்க வந்துட்டு முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம். இதே நல்லா வயிறார சாப்பிட்றவங்க அறுபது ரூபாய்க்கு இன்னொரு மூணு இட்லி வாங்கினா நல்லா சாப்பிடலாம். அதுக்கு மேலே நல்லா இன்னும் வெரைட்டியோட சாப்பிடணும்னு நினச்சா அப்படி ஒரு நண்டை வாங்கி நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி நண்டோ இல்லை கனவா தொக்கோ இல்லை இப்படி ஒரு பெரிய வஞ்சரத்தையோ பொரிச்சு வாங்கி சாப்பிட்றலாம். ஆனால் நீங்கள் வெளி இடத்துல ஒரு ஹோட்டலில் போய் வாங்கணும்னா இந்த ஒரு வஞ்சரமே இரநூறுவா முந்நூறுரூவா வரும். நீங்கள் சாப்பிட மட்டும் இந்த வஞ்சரத்தை சாப்பிட்றதுக்கு. அதுக்கடையில் இன்னொன்று, பிடித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உள்ள ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம். நீங்கள் இந்த வஞ்சரத்தை சாப்பிட்டாலே உங்களுக்கு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அப்பா நமக்கு நாலு இட்லி போதுமையா. அதே மாதிரி நீங்கள் ஒரு இட்லியை தனியாகவும் வாங்கிக்கிட்டு இப்போ மூணு இட்லி தர்றீங்க, நாலு இட்லி நாங்கள் சாப்பிடணும். அப்போ அடுத்த இட்லி மூணு இட்லி வாங்கினா தான் தருவீங்களா முப்பது ரூபாய்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இட்லி தனியாக ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், மீன் குழம்பு ஊற்றி வாங்கிக்கலாம்.